நம்ம அம்மாவை தவிர்த்து யாராவது ஒருத்தர் நம்மள இந்த வேலை செய்யாத, போய் உட்காரு, உனக்காக நான் காஃபி போட்டு தரேன், உனக்காக நான் சமைச்சு தரேன், நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நீ போய் கொஞ்ச நேரம் வந்து தூங்கு, நீ போய் கொஞ்ச நேரம் உனக்கு பிடிச்ச வேலையை பாரு அப்படின்னு சொல்றதுக்கு யாராவது இருக்காங்களா? இந்த உலகத்துல நீங்க எங்க போய் சுத்தி முட்டி தேடினாலும் அந்த அம்மாங்கிற ஒரு உறவை தவிர்த்து வேற யாருமே நம்மள அப்படி சொல்ல மாட்டாங்க. நம்ம அதிகமா சண்டை போடுறதும் நம்ம அம்மா கிட்ட தான் இருக்கும். நம்ம கண்களும் நம்ம மனசும் அதிகமா தேடுற ஒரே ஒரு உறவு அப்படின்னா அது நம்ம அம்மாவா தான் இருப்பாங்க. ஆனா ஒரு கட்டத்துல அவங்கள தேடினாலும் வந்து கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய சூழ்நிலை ரொம்ப ரொம்ப வந்து கொடுமையானது. அந்த கொடுமையை வந்து நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க உங்க அம்மாக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு நொடியும் தாமதிக்காம எல்லாமே செஞ்சிருக்கு. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஒரே ஒரு முறை மனசுல கை வச்சு.